பூர்ணப்பிரஜ்ஞகிருதம் பாஷ்யம் ஆதௌ தத்பாவபூர்வகம் யோ வியாகரோன் நமஸ்தஸ்மை பத்மநாபாக்ய யோகினே.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத்பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். Salem Balaji அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 177வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்த வந்த அன்புக்கும் அதற்கும் மிக்க நன்றி. இது போலவே நீங்கள் மீண்டும் மீண்டும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இந்த தடவை என்ன பண்ணிருக்கோம்னாக்கா, பத்மநாப தீர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. அதாவது மத்வ மத சன்னியாசிகளிலேயே மிகவும் முக்கியமானவர் இந்த பத்மநாப தீர்த்தர் அப்படிங்கிறவர். இவருடைய ஆராதனை வந்து இந்த மாசம் 30/11/2024 வருகிறது. இவருடைய பிருந்தாவனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நவ பிருந்தாவனம் ஆனேகுந்தியில இருக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா வராவதி மூலபுருஷர்கள்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி மத்வ மதத்துடைய, அதாவது மத்வ மதத்துடைய இவர் இருக்கார் இல்லையா, மத்வாச்சாரியார் இருக்கார் இல்லையா, அவர் தான் துவக்கி துவைத்த மதம் அப்படிங்கிற மதம். இதோடைய மூலபுருஷனாக மத்வாச்சாரியார் இருக்கிறார் இல்லையா, அவருடைய நேரடி சிஷ்யர் இவர். அவருக்கு நிறைய ஒரு 4 பேர் நேரடி சிஷ்யர் இருந்தாங்க. அதுல வந்து இவர் நேரடி புகழ்பெற்ற சிஷ்யர்கள் இருந்தாங்க. இதுல இவர் ஒரு முக்கியமான நேரடி சிஷ்யர் இவர். இன்னும் சொல்லப்போனா மத்வாச்சாரியாருக்கு அப்புறம் பீடத்திற்கு வந்தவர் இவர். இவர் வந்து ஆரம்ப காலத்துல இவர் வந்து பிறந்த இடம்னு பாத்தீங்கன்னா புண்டம்பா அப்படிங்கிறது வந்து அகமது நகர்ல இருக்கு, அகமது நகர் மாவட்டத்துல இருக்கு, இப்போ இதுல மகாராஷ்டிரால இருக்கு. அங்கே பிறந்தவர் இவர். ஆரம்ப காலத்துல வந்து அத்வைத கொள்கையிலே அவர் பெரிய பண்டிதராக சிறந்த விளங்கி கொண்டிருந்தார். அத்வைத பண்டிதராக இருந்தார். நிறைய வாதங்களிலே பங்கேற்று அத்வைத கொள்கையை பரப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது பண்ணும்பொழுது ஒரு முறை நமது மத்வாச்சாரியரை சந்தித்து அவருடன் வாதத்திலே ஈடுபடுகிறார். அப்போ அவருடைய வாதத்தில் ஈடுபடும்போது அவரிடம் தான் தோற்று விடுகிறார். தோற்றும்போது அவர் வந்து தோக்குறதுன்னா என்ன, அவர் கேவலப்பட்டாலும் தோக்கல, அவருடைய அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, நிலைநிறுத்தும் அந்த வாதத்திறன், அதிலே மயங்கி அவருடைய வாதத்திலே மயங்கி விடுகிறார். மயங்கி என்ன பண்றாருனாக்கா துவைதத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு ஸ்ரீ மத்வாச்சாரியரின் பிரதம சிஷ்யராக மாறுகிறார். அது மட்டும் இல்ல, ஆக்சுவலி மத்வாச்சாரியர் சமயத்துல வந்து இந்த துளுநாடை தாண்டி இந்த துவைத சித்தாந்தம் பரவல. ஆனா இதை நார்த் இந்தியாலையும் கொண்டு போனது, அதாவது மகாராஷ்டிராக்களும் கொண்டு போன பெருமை வந்து நமது பத்மநாப தீர்த்தரையே சாரும். அவருடைய பழைய பேர் சோபன பட்டர். அவர் அவருடைய மத்வாச்சாரியர் சிஷ்யனாகி சன்னியாச ஆற்றம் ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய பெயர் பத்மநாப தீர்த்தர்னு பேரு. இவர் இந்த துவைத்த சித்தாந்தத்தை, தத்துவவாதத்தை நார்த் இந்தியா சைடுக்கு, அதாவது மகாராஷ்டிரா சைட்லையும் கொண்டு பரப்பின பெருமை இவருக்கு நிறைய உண்டு. இவர் தான் வந்து இவர் வந்து நிறைய விரிவுரை எழுதியிருக்கார். மத்வாச்சாரியருடைய இது சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அதற்கு நிறைய விரிவுரை, அவருடைய புத்தகங்களுக்கெல்லாம் இவர் விரிவுரை எழுதியிருக்கிறார். நியாய ரத்னாவளி, சத்தார்க தீபாவளி, சன்னியாய ரத்னாவளி அப்படின்றது 3 புக்கு வந்து இவரது ரொம்ப ஃபேமஸான புக்கு. இதுல வந்து அவர் இவருடைய உரை நூல்களுக்கெல்லாம் உரை எழுதியிருக்கிறார். ஸோ அவ்வளவு பெருமை மிக்கவர். அவருடைய ஆராதனை வந்து இந்த 30/11/2024 என்று வருகிறது. அதனை போற்றும் வகையிலே நாம் இதில் என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, பத்மநாபர பஜிசோ ஹே மனுஜா அப்படிங்கிற ஒரு பாடல் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை எழுதுறவர் பார்த்தீங்கன்னா கொப்பர கிரியாச்சார்னு ஒருத்தர். இவர் யாருன்னா இவரும் ஒரு தாசர். இவர் நம்மளுடைய காலத்திலே தாசர். இவர் 1896 1979 வரை வாழ்ந்தவர். நான் ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதி தீரத்துல வந்து கொப்பரான்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல வந்து சோடச பூஜை, அதாவது மரத்திலே தானாக உற்பத்தியான சாலிகிராமங்களும் அவங்க நிறைய கிடைச்சது அந்த ஊர்ல. அது மரத்துடைய வேர்லேருந்து பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க சாலிகிராமங்களாம் வந்து கொண்டிருந்ததாம். ஸோ அந்த சாலிகிராமங்களையும் அங்கேயே பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாமே நரசிம்மர் சாலிகிராமம். அங்க ஒரு நரசிம்மர் கோயில் இருக்கிறது, சோடச புஜ நரசிம்ம சுவாமி கோயில்னு பேரு. அந்த கோயில்ல வந்து இவர் அர்ச்சகராக இருந்தவர். இவர் வந்து வித்தலாச்சார், மாவலி வித்தலாச்சார் அப்படின்னு ஒருத்தர், அவருடைய சிஷ்யராக இருந்தவர். இவர் வந்து நிறைய பாடல்களையும் பயலாட்டம்னு சொல்லுவாங்க, அதாவது தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தெருக்கூத்துகளை கன்னடத்துல எழுதியிருக்கிறார். நிறைய பாடல்களை புனைந்திருக்கிறார். அது இல்லாம பாகவதத்தை வந்து பார்த்தீங்கன்னா 18 ஸ்லோகங்களை சுருக்கமாக சொல்லி புத்தகங்களை எழுதியிருக்கிறார். ஸோ மிகவும் புகழ்பெற்ற ஒரு தாசர் இவர். நார்தன் கர்நாடகாவில் வந்து மிகவும் புகழ்பெற்ற ஒரு தாசர் இவர். ஸோ அவர் தான் எழுதிய பாடல் இது. இந்த பாடலை வந்து ஸ்ராவியா ஹிர்தடுகா அப்படின்னு ஒருத்தர் பாடியிருக்காங்க. இவங்க வந்து இப்போ மைசூர்ல இருக்காங்க. இவங்க வந்து உடுப்பியை சேர்ந்தவர் அப்படின்னு நினைக்கிறேன். அங்க வந்து திருமதி ராஜராஜேஸ்வரி பட் அப்படிங்கிறவன்ட்டு அவருடைய 6 வயதிலிருந்தே, ஃப்ரம் the age of 6 அவங்க வந்து சங்கீதம் கற்றுக்கொண்டிருந்தார். அப்பவே நிறைய போட்டிகளிலே கலந்து கொண்டு பரிசுகளை வென்றவர், நிறைய சபாக்களிலே பாடியவர். இந்த உடுப்பியில ராஜாங்கனான்னு ஒன்று இருக்கு, அது ரொம்ப அங்கதான் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் உடுப்பி கோயில்கிட்ட. அந்த இடத்துலயே பாட்டுகளை பாடியவர். அதற்கு பிறகு இப்போ வந்து இவங்க மைசூர்ல செட்டில் இருக்காங்க. இங்க வந்து கோவிலடி கலா அப்படிங்கிறவங்ககிட்ட இவங்க பாடல்கள் இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கிறார். இப்போ கூட இந்த ஒரு சில காம்படிஷன்ல நிறைய பரிசுகள் பெற்றிருக்கிறார். ஞான பாரதி அப்படிங்கிற ஒரு இது நிறுவனம் நடத்திய ஒரு காம்படிஷன்ல கூட இப்போ சமீப காலத்துல அவர் வந்து பங்கேற்று சங்கீதத்திற்கும் தாசர பதங்களுக்குமான போட்டியிலே வென்று பரிசினை பெற்றிருக்கிறார். அது இல்லாம சுஷ்ராவியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்தி கொண்டு வருகிறார். அப்புறம் வந்து சுஷ்ராவியா.சங்கீதா அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜும் அவர் வச்சிருக்கிறார். ஸோ நீங்க வந்து அந்த சுஷ்ராவியா அப்படின்னு தேடினீங்கன்னா யூடியூப் சேனல் கிடைக்கும். அதுல நிறைய பாடல்களை பாடி இவர் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். மிக நன்றாக பாடக்கூடியவர். அவர் தான் இந்த முறை நமக்கு இந்த பாடலை பாடி தரப்பு கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, திருமதி ஸ்ராவியா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு நம்ம இப்போ இதுக்கு போவோம், அதனோட பாடலுடைய விளக்கத்திற்கு போவோம்.
ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಹೇ ಮನುಜ, ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಹೇ ಮನುಜ, ನೀ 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 ಮಧ್ವರಾಯರ ಕರ ಪದ್ಮ ಸಂಭವರಾದ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಹೇ ಮನುಜ, ನೀ ಮಧ್ವರಾಯರ ಕರ ಪದ್ಮ ಸಂಭವರಾದ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಹೇ ಮನುಜ. ಮತ್ತಮಾಯಿಗಳೆಂಬ ಹಸ್ತಿಗಣಕ್ಕೆ ಪಂಚ ವಕ್ತ್ರರೆಂದೆನಿಸಿದ್ದ ಪೃಥ್ವಿಸುರ ಸೇವಿತ. ಮತ್ತಮಾಯಿಗಳೆಂಬ ಹಸ್ತಿಗಣಕ್ಕೆ ಪಂಚ ವಕ್ತ್ರರೆಂದೆನಿಸಿದ್ದ ಪೃಥ್ವಿಸುರ ಸೇವಿತ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಹೇ ಮನುಜ. ಪ್ರೀತಿಯಿಂದಲಿ ಗೋಪಿ ನಾಥನರ್ಚಿಸಿ ಸುಖ ತೀರ್ಥ ಗ್ರಂಥಕ್ಕೆ ಸುವ್ಯಾಖ್ಯಾತ್ರರೆಂದೆನಿಸಿದ. ಪ್ರೀತಿಯಿಂದಲಿ ಗೋಪಿ ನಾಥನರ್ಚಿಸಿ ಸುಖ ತೀರ್ಥ ಗ್ರಂಥಕ್ಕೆ ಸುವ್ಯಾಖ್ಯಾತ್ರರೆಂದೆನಿಸಿದ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಹೇ ಮನೋಜ. ಧರೆಯೊಳು ಶರಣರ ಪೊರೆವ ಕರ್ಪರ ನರ ಹರಿಯನೊಲಿಸಿದಂತ ಪರಮ ಮಹಿಮರಾದ. ಧರೆಯೊಳು ಶರಣರ ಪೊರೆವ ಕರ್ಪರ ನರ ಹರಿಯನೊಲಿಸಿದಂತ ಪರಮ ಮಹಿಮರಾದ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಹೇ ಮನುಜ. ನೀ ಮಧ್ವರಾಯರ ಕರ ಪದ್ಮ ಸಂಭವರಾದ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ ಹೇ ಮನುಜ. ಆ.
திருமதி ஸ்ராவ்யா அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார். நல்ல பாவத்துடன் பாடியிருந்தார், பக்தியுடன் பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல அவர் மேன்மேலும் நமக்கு பல எபிசோடுகளுக்கு பாடித்தர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் அவரை நான் கேட்டுக்கொள்கிறேன். பாடலுடைய பல்லவிக்கு போவோம். பத்மநாபர பஜிசோ ஹே மனுஜா பத்வராயர கரபத்ம சம்பவராத பத்மநாபர பஜிசோ. அதான் என்ன சொல்றாரு, அந்த பத்மநாப தீர்த்தரை நீ பஜி, நீ வணங்கு, மனிதனே நீ அந்த பத்மநாப தீர்த்தரை குறித்து பஜனை செய், அவரை வணங்கு. அவர் எப்படிப்பட்டவர்? அவரு மத்வராயர கரஸ் பத்ம சம்பவராத, மத்வராயன் கரத்திலே உதித்தவரான அப்படின்னு அர்த்தம். அவர் கரகமலங்களிலிருந்து உதித்தவரான அப்படின்னாக்கா மத்வாச்சாரியரின் கரங்களிலிருந்து சந்நியாசம் பெற்றுக்கொண்டவரான அந்த பத்மநாப தீர்த்தரை நீ தினமும் பஜனை செய், அவரை தினமும் வணங்கு மனிதனே அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்போ சரணத்துக்கு போவோம். ಮತ್ತಮಾಯಿಗಳೆಂಬ ಅಸ್ಥಿ ಗಣಕ್ಕೆ ಪಂಚವಕ್ರರಂದೆನಿಸಿದ ಪೃಥ್ವೀಸುರ ಸೇವಿತ ಪದ್ಮನಾಭರ ಭಜಿಸೋ. சின்ன லைன் தான், எல்லாமே பாடலாம் சின்னதுதான். மத்த மாயைகள் அம்போ அஸ்தி கணக்கு, அதாவது இந்த மாயாவாதங்களை பேசிக்கொண்டு திரிந்து கொண்டிருந்த பண்டிதர்கள், அந்த பண்டிதர்கள் என்னும் யானை கூட்டத்திற்கு மாயாவாதத்தை பேசி திரிந்து கொண்டிருந்த அந்த பண்டிதர்கள், அவர்கள் என்னும் யானை கூட, அந்த பண்டிதர்களை அவர் என்ன பண்ணுவார், யானை கூட்டத்திற்கு ஒப்பிடுகிறார். மாயாவாதங்களை பேசி திரிந்து கொண்டிருந்த அந்த யானை கூட்டத்திற்கு பஞ்சவக்ரனெந்தெனிசித அப்படின்னாக்கா அங்குசம் என்று அந்த யானை கூட்டத்திற்கு அங்குசமாக திகழ்கின்ற பிருத்வீசுர சேவித்த, பிருத்வீசுரனா பிராமணர்கள், அதாவது அந்தணர்கள், அவர்களால் வணங்கப்படுகின்ற அந்த பத்மநாப தீர்த்தரை நீ வணங்கு, பத்மநாப தீர்த்தரை பஜிசோ அப்படின்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்திற்கான அர்த்தம். அடுத்த சரணத்துக்கு போவோம். பிரீத்திಯಿಂದಲಿ ಗೋಪಿನಾಥನ ಅರ್ಚಿಸಿ ಸುಖತೀರ್ಥ ಗ್ರಂಥಕ್ಕೆ ಸುವ್ಯಾಘ್ರರೆನಿಸಿದ ಎಂದೆನಿಸಿದ ಪದ್ಮತೀರ್ಥರ ಭಜಿಸೋ. ಪ್ರೀತಿಯಿಂದಲೇ ಗೋಪಿನಾಥನ ಅರ್ಚಿಸಿ, மிகவும் அன்புடன் பக்தியுடன் அந்த கோபிநாதன் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு அர்ச்சனை செய்த சுகதீர்த்தர கந்தக்க, சுகதீர்த்தனா ஆனந்த தீர்த்தர், ஆனந்த தீர்த்தனா மத்வாச்சாரியார், மத்வாச்சாரியரின் கிரந்தங்களுக்கு சுவ்யாக்கரர் எந்தெனிசித, அதாவது நல்ல கமெண்ட்ரேட்டர், நல்ல வியாக்கரணம் எழுதியவர், இந்த மத்வாச்சாரியன் நூல்களுக்கு நல்ல வியாக்கியானம் எழுதியவர் என்று அறியப்பட்ட பத்மநாப தீர்த்தரை பஜிசோ அப்படின்னாங்க. அதாவது இவர் தான் சொல்ற நியாய ரத்னாவளி, சத்தார்காதிபாவளி, சந்நியாய ரத்னாவளி, அது போன்ற நிறைய கிரந்தங்கள் எழுதியிருக்கிறார். அதாவது மத்வாச்சாரியருடைய கிரந்தங்களுக்கு இவர் விமர்சனம் செய்தது, கமெண்ட்ரி, அதை வந்து விரிவுரை எழுதியிருக்கிறார். ஸோ அதை தான் இந்த இடத்துல அவர் சொல்றாரு. இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். இதுதான் கடைசி சரணம். இதுல அவரு பத்தி சொன்னோம் இல்லையா, கொப்பர கிரியாச்சார், அவருடைய அங்கிதம்னு பாத்தீங்கன்னாக்கா கரப்பர நரஹரி. அது வந்து கொப்பரா தான் வந்து கரப்பர கஷேத்ரா அப்படின்னு சொல்லப்படுவாங்க. அது கொப்பரா அப்படின்னு இப்ப அழைக்கப்படுகிறது. அதோட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா கற்பர கஷேத்ரா அப்படின்னு பேரு. ஸோ அதனாலதான் கற்பர நரஹரி அப்படிங்கறத அவருடைய அங்கிதமாக அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நரஹரி கோயில் இருக்கிறதுலே அந்த கோயிலிலே தான் அவர் அர்ச்சகராக இருந்தார். அதனால அந்த பேரை, அந்த ஆயுதத்தை அவர் அங்கிதமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். தரையொழு சரணர பொறையுவ கற்பர நரஹரிய நொலிசிதந்த பரம மகிமராத. அந்த இந்த உலகத்தினிலே யாரெல்லாம் அவனை சரணாகதி அடைகிறார்களோ அவர்களையெல்லாம் காக்கின்ற என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த கொப்பரத்து நரசிம்ம சுவாமி இருக்கிறான் இல்லையா, கற்பர நரஹரி, அவனை மகிழ்வித்த, அவனால் அருளப்பட்ட, அவனுடைய அருளை பெற்ற பரம மகிமராத மகிமை வாய்ந்தவரான அந்த பத்மநாப தீர்த்தரை பஜிசோ, பத்மநாபர பஜிசோ அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ ஒரு அருமையான கற்பர கிரியாச்சார் அவருடைய பாடலை கேட்டோம். பத்மநாப தீர்த்தரை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். இந்த பத்மநாப தீர்த்தரது ஆராதனை அன்றைக்கு இந்த பாடலை பாடி நாமும் பத்மநாப தீர்த்தரை வணங்கி அவர் அருளை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. நன்றி, வணக்கம். சேலம் தாய்.